ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் லாஸ்ட்டு டூ வீக்கு முன்ன சொன்ன ஸ்டாக் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் தந்திருக்குன்னு தான் ஃபுல் டீட்டெயிலில் இங்கே சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இங்கே எதையுமே சும்மா ஃபேக்காக பொய்யெல்லாம் சொல்லலை, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே க்ராஸ் செக் பண்ணுற மாதிரினாலும் இங்கே செக் பண்ணி கூட பார்க்கலாம். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க. நான் இங்கே ஓல்டு வீடியோ பண்ணப்போ என்ன டைட்டில் வச்சுருந்தேன்னா, செம்மையாக இருக்கிற மூணு பெஸ்ட் பிரேக் அவுட் ஸ்டாக் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இங்கே வீடியோ டைட்டில் வச்சுருந்தேன். அண்ட் சேம் டைம் இந்த வீடியோமே நான் அப்லோட் பண்ணது ஃபிஃப்த்து மார்ச்சுக்கு தான் இந்த வீடியோமே நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். மீன்ஸ் ஒரு டூ வீக் முன்னாடி தான் இந்த வீடியோ நான் இங்கே அப்லோட் பண்ணேன். அப்போ வீடியோ பண்ணப்போ இங்கே ஓல்டு ப்ரைஸ் என்ன இருந்துச்சுன்னா அதையுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். இங்கே பார்க்குறதுக்கு நார்மலாக ஒரு சின்னதாக தெரியுது, அதனால் இங்கே பெருசு பண்ணிக்கலாம். பெருசு பண்ணிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். டபுள் ஒன் நைன் ஃபைவ்ங்கிற ப்ரைஸில் தான் அப்போ ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே டைம் வந்து இப்போ கரண்ட்டாக வந்து எவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அதையுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ சிக்ஸ் செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் என்னடா அதிகமான பர்சன்டேஜ்லாம் இல்லை, ரொம்ப அதிகமாக சொல்லிச்சுன்னா ஒரு கம்மியான பர்சன்டேஜ் கேப் கேப் தான் இருக்கிற மாதிரி இங்கே தெரியும். ஏன்னா இது அந்த மாதிரி இல்லை. இதே இதை நம்ம இங்கே டீட்டெயிலாக வந்து சேட்டில் அனலைஸ் பண்ணால் தெரியும். அண்ட் ஓல்டு வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தப்ப ஃபுல் சேட்டையுமே இங்கே நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அண்ட் சேம் டைம் சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல அதையுமே இங்கே கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அது போக இங்கே ஆல்மோஸ்ட் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் த ப்ரைஸுமே எந்த அளவுக்கு ரேலி தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அண்ட் இதையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ சேட்டில் இருக்கிற என்ன இங்கே சேட் மேக் பண்ணியிருக்கு அதே இதுதான் என்னுடைய இங்கே சேட்டையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா நான் ஒரு தடவை இங்கே சேட் வந்து க்ரியேட் பண்ணிட்டேன்னா அதை ஆல்மோஸ்ட் வந்து இங்கே எடிட்லாம் பண்ண மாட்டேன். சேம் ஆஸ் it is அது அப்படியே தான் இருக்கும். நான் இங்கே திரும்பவும் சொல்கிறேன், எதுவுமே நான் உங்ககிட்ட பொய்யா ஃபேக்கெல்லாம் சொல்லலை, சும்மா அப்படியே கதெல்லாம் விடலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே க்ராஸ் செக் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே செக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் டெஃபினட்டாக இங்கே பாருங்கள். உங்களுக்கு அதிக விஷயம் வந்து அங்கேருந்துமே லேர்ன் பண்ணலாம். இங்கே வெறும் ஜஸ்ட் நான் இங்கே சிம்பிள் ஷார்ட்டாக எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிச்சு அதை மட்டும் தான் நான் இங்கே எக்ஸ்பிள எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சேட்டை இங்கே ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிச்சுன்னா கொஞ்சம் கிளியரான இங்கே பிக்சர் வந்து பார்க்க முடியும். ஓல்டு வீடியோ வந்து நான் மேக் பண்ணப்போ ஒரு ஆல்மோஸ்ட் வந்து உங்ககிட்ட டேட்டும் சொல்லியிருந்தேன். ஃபிஃப்த்து மார்ச்சுக்கு தான் எங்கள் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அதுவுமே இங்கே கிளியராக பார்த்து வைக்க முடியுது. அதே மாதிரி நம்ம டார்கெட்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அச்சீவ் ஆயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இன்றைக்கி ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ்க்கு வந்து இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. இதுவுமே கிளியராக பார்க்க முடியும். இங்கே இருக்கிற கீழே பாட்டம்லேருந்து அண்ட் மேலே வரைக்கும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து கீழே பாட்டமில் பை பண்ணோம். அண்ட் சேம் டைம் இங்கே நம்ம ஒரு டாப்பில் சேல் பண்ணிட்டோம். அண்ட் டாப்பில் சேல் பண்ணதுமே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் நல்ல கிளியராக பார்க்கலாம்.
டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஒரு செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே கிடச்சிருக்கு. ஏன்னா இதுவுமே ஒரு ரியலான உண்மை தான். எப்பயுமே இங்கே மார்க்கெட்டில் கீழே பாட்டமில் வந்து பை பண்ணி அண்ட் சேம் டைம் டாப்லலாம் இங்கே மோஸ்ட்லி வந்து இங்கே சேல் பண்ணவே முடியாது. அதனால் நம்ம ஒரு சேஃபர் ஒரு சேஃப் அண்ட் சைடுக்காக ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இல்லாமல் வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு நியர் அபவுட் ஒரு சேஃப் சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேல் பண்ணியிருந்தாலுமே ஒரு நல்ல பெட்டரான இங்கே ப்ராஃபிட்டுமே இங்கே பார்த்துருக்கலாம். அதுவுமே கிளியராக பார்க்க முடியுது. அதுவும் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்குல்ல, இதுவுமே ரொம்ப அதிகமான டைம்லாம் இங்கே ஆகவே ஆகவே இல்லை. வெறும் ஜஸ்ட் இங்கே ரொம்ப கம்மியான, அதுவும் இங்கே டூ வீக்ஸ் வெறும் இங்கே ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இது கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்னே இல்லை, ரொம்ப அதிகமான இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன். இதே ஹையான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இதே மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லிட்டு கோல்டாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை எஃப்டியில் போடுற ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டாக இருக்கட்டும், இங்கெல்லாம் போய் இந்த கம்மியான டைம் பீரியடில் அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும்னா டெஃபினட்டாக இங்கெல்லாம் அதிகமாக இங்கே பார்க்க முடியாது. இங்கே வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் அண்ட் ஒன்லி ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு அதிகமான அதுவும் ப்ராஃபிட் ரிட்டர்னு ரொம்ப கம்மியான டைம் பீரியட்குள்ளேயே பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் லைஃப் டைம்க்கு இங்கே மணியவும் இங்கே மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே கோர்ஸில் சொல்லியிருக்கேன். எல்லாத்தையுமே இங்கே நான் எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டெஃபினட்டாகவே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கிளாஸ் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக நான் சேல் பண்ணுறது டென் தௌசண்ட் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ரம்ஜானுங்கிறதால ரொம்ப கம்மியான டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் இங்கே சிக்ஸ் தௌசண்ட்ங்கிற ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் இருக்காது, வெறும் ஜஸ்ட் இங்கே லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலியமாக என்னுடைய WhatsApp ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதுவும் இங்கே ஃப்ரீயாகவே WhatsApp குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நான் ட்ரேட் பண்ணுற எல்லா ஆக்டிவிட்டீஸையுமே நீங்கள் அங்கே பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே லைஃப் டைம்க்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணீங்களா? எவ்வளோ ப்ராஃபிட் மேக் பண்ணீங்க? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.